வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு three B H K north face house property பார்த்தீங்க அப்படின்னா சேலுக்கு வந்திருக்கு. இந்த property பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கட்டி முடிக்கப்படலை, வேலை பெண்டிங் இருக்குது. டைல்ஸ் லேயிங், எலக்ட்ரிக்கல், ஜன்னல் வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த property பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அர்ஜென்ட் சேலுக்கு வந்து ரெடியாக இருக்குது. ரெண்டு சென்ட் இடத்துல தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் duplex மாடலில் இந்த property பார்த்தீங்க அப்படின்னா சேலுக்கு ரெடியாக இருக்குது. சூப்பரான எலிவேஷன் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. property பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டூ டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் ஒர்க் இருக்கும். நான் இப்போ அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால இப்போ வந்து இந்த property வந்து சேல் பண்ணுறாங்க. செப்பரேட் போர்வெல் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு சென்ட் இடத்துல duplex மாடலில் கிரவுண்டு ஃபஸ்ட்டு சேர்த்து இந்த property வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அருமையான house property. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த ஸ்டேஜில் ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பிளாஸ்டிங் ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நிலவு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் இருக்கிற ஒர்க்குன்னு பார்த்தா ஜன்னல் ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைல் லே பண்ணணும், பட்டி பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. இந்த ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அது போக சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹாலிலேருந்து நம்ம கிச்சன் வந்து பார்த்துட்ருக்கோம். இது ஒரு சைஸ் வந்து பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்துக்கு பத்தரைங்கிற சைஸில் ஒரு வந்து பெட்ரூம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இந்த property பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ அர்ஜென்ட் சேலில் தான் இருக்குது. ஸோ நல்ல ரேட் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்ல ரேட்டு. இந்த property எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபங்கிற பிளேஸில் இந்த property வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஒத்தக்கால் மண்டபம் டு நாச்சிபாளையம் போகிற மெயின் ரோட்டில் இந்த property வந்து அமைஞ்சிருக்கு. அருமையான property. ரெண்டு cent land north face property, duplex மாடலில் கிரவுண்டு ஃபஸ்ட்டு சேர்ந்து வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா பிளாஸ்டிங் ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ப்ளஸ் நிலவு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீ டைல் லேயிங் ப்ளஸ் வந்து விண்டோ வந்து ஜன்னல் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒர்க்கு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது.
உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி டைரெக்டாக வந்து பாருங்கள். ரேட் வந்து நல்லா நெகோஷியேட் பண்ணி எதாவது வாங்கி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து சைட் விசிட் பாருங்கள். ஸோ யார் ஃபஸ்ட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். உடனடியாக கிரையம் பண்ணுறவங்களுக்கு ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். டைரெக்டாக வாங்க. இன்னும் வந்து ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்ச ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. மெயின் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா டைல் லேயிங், அப்புறம் putty painting, doors and windows, இது மட்டும்தான் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டெவலப் ஆகிட்டுருக்கிற லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றி வர வந்து வீடுகள் இருக்குது. North face property. So மூணு பெட்ரூமோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிள் இருக்குது. Duplex model, ஒரு பால்கனி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா sump, septic tank, water tank எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. பூசி ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. நல்லா அருமையான தண்ணி. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அருமையான தண்ணி, நல்ல வாட்டர் சோர்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த வாட்டர் சோர்சஸ் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அர்ஜென்ட் சேலில் இருக்குது. தேவைகள் இருக்கிறதுனால அவங்க இதே ஸ்டேஜில் வந்து நம்ம கொடுத்துட்ற மாதிரி ஐடியா சொல்லியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து பாருங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு கார் வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்க் பண்ணிக்கலாம். டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். நார்த் ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி, நல்லா அருமையான லொக்கேஷன். பெரிய காரே வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்க் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பில்டிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டில் பில்டிங் அப்ரூவல் வாங்கி தான் வந்து இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. டைரெக்டாக வந்து பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அருமையான லொக்கேஷன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.